நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களோடு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நேர்காணல், பிரத்யேக பேட்டி.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம வந்து சீமான பேட்டி எடுக்க இருக்கிறோம்.
நான் வெரி பிஸி, டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நீங்க ஈழத்தில் போர் உச்சகட்டத்தில் இருந்த பொழுது நீங்க வந்து பிரபாகரனை சந்தித்ததை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறீங்க.
என்ன ட்ரைனிங் கூட்டு போனாங்க, ஆயுத பயிற்சி, வெடி குண்டு பயிற்சி, இதெல்லாம் முடிஞ்சு நான் கமாண்ட் ஆயிட்டேன்.
இது என்னது?
இது சப்பி சாப்பிட்டா செத்து போயிருவாங்க.
அப்ப சப்பி சாப்பிட்டு செத்து போயிரு.
பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக அந்த இயக்கத்தில் அனைவராலும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒருவர் அப்படின்னா திரு பொட்டு அம்மான் அவர்கள். பொட்டு அம்மான் அவர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா?
நான் அண்ணான்னு கூப்பிட்டா அவர் என்ன அண்ணான்னு கூப்பிடுவாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுக்கு தானே, மாமச்சினன்னு கூப்பிட்டுக்கிறீங்கிறாரு எங்க அண்ணன். அதனால அவர் கடைசி வரைக்கும் நான் அண்ணன் தான் கூப்பிட்டாரு, நானும் அவர் அண்ணன் தான் சொல்லுவேன்.
பொட்டம்மான் அவர்களை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா? பொட்டம்மான் அவர்களுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருந்துச்சு?
அவனை நானும் ஒன்னா தண்ணி அடிச்சிருக்கோம், ஒன்னா சீட்டு விளையாண்டுருக்கோம், ஒன்னா ஒரே இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு டீப் ஃப்ரெண்டு.
பொட்டம்மானை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு பார்வை என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொட்டம்மானே மயிர் எனக்கு இதை அப்படியே அனுப்பு.
சார்.
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
ஓகே சார், நீங்க ஏதோ I think mood அப்செட்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்க நல்ல நேரம் அண்ணன் செக்ஸ் முள்ள இருக்கேன், குணம் மாறக்குள்ள கிளம்பிருங்க. டேய் அண்ணனை பத்தி சொல்லுங்கடா நல்ல விதமா.
நல்ல டென்ஷனா இருக்கு, போங்க போங்க.
ஏதாவது இந்த வாட்டி வர வேண்டிய ஈழத்தமிழர்கள் ஏதாவது பேமெண்ட் பெண்டிங் வச்சுட்டாங்களான்னு தெரியல.
நான் என்ன பிச்சைக்காரனா?
பின்னா நீ லட்சக்காரனா? போடா வெளியா.
ஒரு ஆடியோ கேட்டிருப்பீங்க, பொட்டம்மான்லாம் எனக்கு அப்படின்னு ஒரு டேஷ் சொல்லி பேசியிருப்பாரு.
திரு சீமான் பேசியதாக வெளியான அந்த ஆடியோ பொட்டம்மான் குறித்த
பேசியதாக இல்ல, அவர் தான் பேசினாரு.
அது உண்மைதான்.
உண்மைதான்.
அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன். போடா உள்ள.
அந்த துப்பாக்கியை அப்படி அக்கு துக்கா பிரிச்சு இதுல இருந்து 36 தோட்டா போடலாம், இதுல 46 போடலாம்.
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
இது வந்து இப்படி ஒரு ஒரு புள்ளி மாதிரி நெஞ்சில படும், முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. ஏன்னா இப்படி விரிஞ்சு வெடிச்சிடும். எல்லாமே தெரியும்.
இது எந்த ஊர்டா இது? தமிழ்நாடுடா இது. வேற எங்கன்னா போய் இந்த பொய் சொல்லலாம்ல.
பொட்டம்மான் உளவு பிரிவினுடைய தளபதி பொட்டம்மான், உலகத்தினுடைய மிகப்பெரிய அந்த உளவு பார்க்கறதுல மொசாட்டுன்னு மொசாட்டே வந்து தோத்துட்டு போன இடம் தமிழீழ பகுதி. அப்படிப்பட்ட உளவு பிரிவினுடைய தலைவர் அந்த பொட்டம்மான் அன்றையிலிருந்து தான் சொல்றார், தலைவரை சந்திப்பதற்கு இனி யார் வந்தாலும் தலைவருடைய மெய்க்காப்பாளர்களிடம் தன்னுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு தான் போகணும். இதுதான் அங்கத்திய சட்டம். யாரு? பொட்டம்மான் உள்ளிட்ட அவர் கூட தன்னுடைய கைத்துப்பாக்கியை கொடுத்துட்டு தான் தலைவரை சந்திக்க போவார். இந்த வெண்ண மாவனுக்கு அவர் வந்து துப்பாக்கி பயிற்சி கொடுத்தார்.
ஹலோ, கொஞ்சம் மரியாதை பேசணும். இப்ப நான் சாதாரண ஆள் இல்ல, கமாண்டோ. கத்திரி கொஞ்சம். ஐயோ ஐயோ, அவனை புடிங்கடா.
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல 4 போட்டோ எடுத்துட்டு வந்து போராளி பயிற்சி எடுத்து எனக்கு பிரபாகரனே பயிற்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்ற தைரியம் எங்கேருந்து அவருக்கு வந்தது?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
உங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி, அந்த பெண் நிர்வாகியை பற்றிய உங்கள் மதிப்பீடு என்ன, பார்வை என்ன சார்?
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா.
சார்.
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
இல்ல உன்னை இப்படியே மிதிக்கலாமா இல்ல ஓட விட்டு மிதிக்கலாமான்னு பாக்குறேன்.
மிதிக்க போறியா?
தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா
திருவள்ளுவரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார், மதிப்பீடு என்ன சார்?
அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே.
என்னங்க இவர் பொட்டமானியும் திட்டுறாரு, சொந்த கட்சி நிர்வாகியும் திட்டுறாரு, திருவள்ளுவரையும் திட்டுறாரு.
செருப்பால் அடிமா நீங்கன்னா பார்த்தா செருப்பால் அடிங்களா நீங்க?
சார், நீங்க ஆரம்பத்துல வந்து தீவிர நாத்திகரா இருந்திருக்கிறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
கடவுள் மறுப்பாளரா இருந்திருக்கிறீங்க, கடவுள் இல்லைன்னு அப்படிங்கிற கருத்துல ஏதாவது சொல்லி கடுமையா பேசிருக்கிறீங்க.
ஆமா ஆமா
சார். போலி சாமியார்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உங்க மனசுல என்ன மாதிரி ஒரு எண்ணம் எழும் சார்? எவ்வளவு கோபம் வரும்? நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க சார்.
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
என்ன சார்?
வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா
சார்?
நல்ல ஃபிகரா இருக்கு.
போலி சாமியார்களை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராதா? ஃபிகரோட இருக்கிறான், உங்களால இருக்க முடியலன்னு வருத்தம் தான் படுவீங்களா?
ஏன்டா அப்படி அலையிற? அலையாதீங்கடா, அலையிறாங்களே.
சார், நான் இப்போ ஒரு 4-5 கேள்வி கேட்டிருக்கேன் சார். நீங்க எல்லாத்துக்குமே ஒண்ணு கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க, இல்ல இந்த மாதிரி அஜால் குஜாலா ஏதாவது பேசுறீங்க.
அண்ணே கறி சாப்பிட்டேன்லடா, அதான் கொஞ்சம் வெறியேறி போயிருக்குது.
சகோதரி வீரலட்சுமி அவருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தியல் ரீதியிலான அறிவுபூர்வமான எதிர்வினை என்ன சார்?
இவ யாரு வீரலட்சுமி குடுக்க என் தொடர்ந்து இருப்பாளாவா?
உங்கள் குடும்பத்துல இதெல்லாம் எப்படி பாக்குறாங்க சார்? அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா வேற.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
சார் என்ன சார் இது? கோவப்பட்டு திட்டுவாங்கன்னு பார்த்தா வேற யாராவது பொம்பளை கூட பழக வேண்டியதானேன்னு சொன்னாங்களா?
என்ன குடும்பம் இது?
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
பிரபாகரனுடைய அண்ணன், சொந்த அண்ணன் மகனை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு, பார்வை என்னவா இருக்கு சார்? Sir, sir, sir.
அவசரப்பட்டு வெட்டிட்டாதீங்க, பண்ணி சாகாது. பண்ணி எல்லாம் அறிவாளால வெட்டக்கூடாது. நல்ல ஒரு மொக்கைய கட்டை எடுத்து இந்த இடத்துல பொட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு செத்துரும். அப்படியா? கட்டை எடுக்கணுமா?
பிரபாகரன் குடும்பத்தினரே இப்படிதான் திட்டுவீங்களா சார் நீங்க?
ஆமா, நீ கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத, அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல.
ஒருவேளை நாளைக்கு பிரபாகரன் வந்து அப்படிதான் திட்டுவீங்க?
நீங்க விஜய் அவருடைய அரசியல் வருகை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன எது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி.
ஓ, வரவேற்கிறீங்க, விஜய் வரவேற்கிறீங்க இல்லையா?
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
தொடருங்க சார்.
எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான்.
சார் என்னங்க இவரு முதல்ல வரவேற்கிறேன்னு சொன்னாருங்க, அதுக்கப்புறம் இப்ப கடுமையா எதிர்க்கிறேங்கிறாரு. சார் ஒரே போன்ல எப்படி சார் மாத்துனீங்க? ஒரு போன் வந்து டக்குன்னு மாறிட்டாருங்க.
சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
2009க்கு முன்னால புலிகளை ஆதரித்து தமிழ்நாட்டில் நீ செஞ்ச எடுத்து போட்ட ஏதாவது ஒண்ணு சொல்.
அதெல்லாம் கூட விட்டுருங்க, இங்கேயே தானே இருக்காங்க அகதிகள் முகாம்ல. இங்க எத்தனையோ ஈழத்தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட அடிப்படை வசதிக்காக ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கா? எதுக்காக போய் நின்றுருக்காரா இவரு?
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
அங்க நம்ம போகும்போது பல்வேறு பொறுப்பாளர்களும் தளபதிகளும் நம்ம சந்திக்கிறவங்க எல்லாமே தலைவரை பற்றி பல்வேறு செய்திகளை சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ண, ஸ்கிரிப்ட் ரைட்டர் இல்ல, கதாசிரியர் இல்ல, தன்னை அந்த இடத்துல வச்சு கதை எழுதிட்டான்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்குமா?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை 2008 பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன்.
ஏண்டா
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்னது?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
77 நாளும் நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல கூட பார்க்க முடியாத, சாப்பிட முடியாத அத்தனை வித கடல் உணவுல எத்தனை விதம் இருக்கும் எல்லாமே காலையில், மதியம், இரவு. திருட்டு கும்பல்கிட்ட எப்படா வாங்கி தின்ன? என்ன பியா தின்ன என்கிட்ட? உனக்கு சூடு சொன்ன வெக்கம் சிக்கம் மானம் ஈனம் ஏதாவது ஒண்ணு இருந்ததா?
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டிய போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு, என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
தெரியும், நீ என்ன பெரிய வெண்ணையா, நீ பெரிய பாரதி ராஜாவா?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
சிறையில இருக்கும்போது சிறையாவா வச்சிருந்தோம். சிறைக்குள்ள விஜயலட்சுமி தவிர பாக்கி எல்லாத்தையும் அனுப்பிச்சிருந்தேன்.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
பார்ப்பனனுடைய மலத்தை தின்னுட்டு வந்து பேசுறான்ல,
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இதுக்கப்புறம் அவன உனக்கு மரியாதையும் கிடையாது, எந்த மசுரும் கிடையாது.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
உங்களை கருவறுத்து தாலி புதைக்கிறதுக்கு வந்தவன்டா நானு. திராவிடம் என் நீ பெரியார் ஓத்த நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, கொன்னு புதைச்சிட்டு தான் போவேன். புண்ண பெரியாரை வச்சு சோறு திங்கிற பெரியார் பெரியார் புட்டமீனுக்கு சோறு போட்டது நாங்கடா ஓத்தாளக.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டான். நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.